நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தீரன் அதிகாரம் ஒன்று படம் பார்த்தவர்களுக்கு தெரியும், இது போன்ற கொள்ளை சம்பவங்கள் இப்பெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. ஒரு காலத்துல தமிழ்நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் இப்படி பவாரியா கும்பல் அப்படிங்கிற வடநாட்டு கும்பல் வந்து கொள்ளையடிக்க வரும் பொழுது கடுமையாக அந்த உயிர் சேதத்தை ஏற்படுத்தி விட்டு ஒரு கொடூரமான ஆயுதங்கள்ல அந்த வீட்டினுடைய உரிமையாளர்களை தாக்கி விட்டு பணத்தை எடுத்துட்டு போனாங்க. அப்படி 90 காலகட்டத்தில் tamil nadu முழுக்க பல்வேறு கொலை மற்றும் கொள்ளை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அதுல ஜாங்கிட்டுங்கிற அதிகாரி வந்து வடநாடு வரைக்கும் போய் அந்த கொள்ளையர்களை கைது பண்ணார். அப்படி tamil nadu முழுக்க பல காவல்துறை அதிகாரிகள் வந்து பல கொள்ளையர்களை வந்து பிடிச்சிருக்காங்க. ஆனா இன்றைய காலகட்டம் நவீன தொழில்நுட்பம் சிசிடிவி வந்த காலகட்டம். இன்றைக்கு கொள்ளையர்கள் காவல்துறைக்கோ மோப்ப நாய்க்கோ பயப்படல, அவர்கள் பயப்படுவது சிசிடிவி தான். ஏன்னா ஒரு ஏரியாக்குள்ள போகணும்னா கண்டிப்பாக கார்ல தான் போயாகணும் கொள்ளையர்கள். அப்ப அந்த கார் வந்து எப்படினாலும் நீங்க சென்னையில கிளம்பி ஒரு சிவகங்கைக்கு வர்றாங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல அந்த காருடைய எண்கள், அந்த காருடைய அடையாளங்கள் பதிவு செய்யப்படும். ஒரு பெட்ரோல் பங்க்லேயோ இல்லை வந்து டோல்கேட்லேயோ இல்லை ஒரு கடையிலையோ, இன்னைக்கு மளிகை கடையில் ஆரம்பிச்சு பெட்டி கடையில் ஆரம்பிச்சு டீ கடையில் ஆரம்பிச்சு எல்லா கடையிலுமே சிசிடிவி இருக்கு. அப்போ சிசிடிவிக்கு பயந்து கொள்ளை சம்பவங்கள் குறைவதாக காவல்துறை சொல்லுது. ஆனால் இந்த சிசிடிவியும் நவீன தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் செல்போன் சிக்னல் எங்கே வருதுன்னு சொல்லி பரிசோதனை பண்ணக்கூடிய காவல்துறையின் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் சிவகங்கையில் நேற்றைக்கு முன்தினம் நடந்திருக்கிற கொள்ளை சம்பவம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலையும் ஒரு த்ரெட்னிங் போல இருக்கு, ஒரு பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. காளையார் கோயில் பக்கத்தில், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்த 5 பேர் மிக மிக கொடூரமான முறையில தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த குடும்பத்தில் ஜேக்கப் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து வெளிநாட்டில் பணி செய்கிறாரு. இவருடைய மனைவி, 12 வயது மகள், 8 வயது மகன். இந்த 3 பேரும் மாமனார் வீட்டில் தங்குறவங்க. மாமனார், மாமியார், இந்த பெண்ணு, 2 பிள்ளைகள். இதை தெரிந்து கொண்ட இந்த கொள்ளையர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதிகாலையில் சரியாக ஒரு 3 மணி 3:30 மணி நல்லா ஒரு டீப் ஸ்லீப்ல இருக்கிற நேரம், அப்போ வீட்டுக்குள்ள போறாங்க. எல்லாரும் நல்லா ஆழ்ந்து ஒரு அயர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப கொடுமையான ஆயுதங்களால இவங்களை வந்து கொலை முயற்சியோடு தாக்குறாங்க. 5 பேரையும் சராமாரியா வெட்டி வீசிட்டு அந்த வீட்டில இருந்து 30 பவுன் நகை கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இது சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் அதிர்ச்சியை உருவாக்கல, ஒட்டுமொத்த tamil nadu முழுமைக்கும் இந்த புகைப்படங்களை பார்த்தவங்க 5 பேருமே மிக மிக ஆபத்தான நிலையில சிவகங்கை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் காவல்துறை இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையர்களை கண்டுபிடிக்கல.
இன்றைக்கு நவீன தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, சிசிடிவி வளர்ந்திருக்கிறது. ஒரு அலைபேசி சிக்னலை வச்சு அவன் எப்படி வந்துட்டு போனா, எங்க வந்துட்டு போனா, எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். இதை எல்லாத்தையும் மீறி இந்த கொள்ளையர்கள் நவீன தொழில்நுட்பத்திற்கே சவாலாக மாறி இருக்காங்க. இது சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற முதல் கொள்ளை கிடையாது. இந்த 2 ஆண்டுகள்ல மட்டும் சிவகங்கை மாவட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றது. ஒவ்வொரு கொள்ளை சம்பவத்திலையும் பின்னாடியும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. இந்த கொள்ளை சம்பவத்திலையும் மிளகாய் பொடி தூவிட்டு போனாங்க. அதாவது நோப்ப சக்தி கொண்ட நாய்களை வச்சோ இல்லை வேற ஏதாவது தடயவியல் துறை கண்டுபிடிச்ச கூடாதுன்னு சொல்லி முழுக்க மிளகாய் பொடி தூவிதாக சொல்லப்படுது. இதே மாதிரி ஒரு சம்பவம் 2020 ஜூலை மாசம் இதே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பக்கத்துல ஒரு ராணுவ வீரருடைய மனைவியும் அவங்க அம்மாவும் கொலை செய்யப்பட்டாங்க. இந்த இரட்டை கொலை பெரிய அளவில் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. இந்த கொள்ளையர்கள் வந்து மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சாங்க. காரணம் என்னன்னா, இந்த ராணுவ வீரர் வெளியே இருப்பதை எப்படியோ தெரிந்து கொண்டு இவங்க வந்திருக்காங்க. அவங்க அப்பா பேர் சந்தியாகும், அம்மா பேர் ராஜேஸ்வரி, சினேகாங்கிற மனைவி, 28 வயசு, ஒரு கை குழந்தை, 6 மாத கை குழந்தை. அப்போ வீட்டில் ஒரு இரவு நேரம் அவர் ஏதோ தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதை தெரிந்து கொண்டு வந்து அவங்க குழந்தையை மட்டும் விட்டுட்டு அந்த அம்மாவையும் அவன் மருமக சினேகாவையும் கொடூரமான முறையில் வெட்டி கொண்டுட்டு அந்த வீட்டிலேருந்து 35 80 பவுனுக்கு மேற்பட்ட நகைகளை கொள்ளையடிச்சுட்டு போனாங்க. கிட்டத்தட்ட 8 மாத காலம் இந்த கொள்ளையர்கள் யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. தற்செயலாக சிவகங்கை மாவட்டத்தில் 2021 சட்டமன்ற தேர்தல் போது காவல்துறை வந்து பரிசோதனை பண்றாங்க. அப்படி பரிசோதனை பண்ணும்போது இந்த கொள்ளையர்கள் மாட்டுறாங்க. இந்த கொள்ளையர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு அதே போல இதே மாதிரி இன்னைக்கு சிவகங்கையில் நடந்த இந்த சம்பவத்தை போல, காளையார்கோவில் முருகனில் நடந்த இந்த சம்பவத்தை போல 2023ஆம் ஆண்டு இதே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பக்கத்துல கொல்லங்குடி இருக்கு. கொல்லங்குடி பக்கத்துல கருப்பையா என்பவருடைய மனைவி லட்சுமி அவங்க வீட்டில் அயர்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த லட்சுமியை கொடூரமான முறையில கொலை செய்துவிட்டு 30 பவுன் நகையை வந்து ஒரு கும்பல் எடுத்துட்டு போகுது. அன்றைக்கு அந்த மூதாட்டியுடைய உடலை வச்சுட்டு அந்த மக்கள்லாம் போராடுறாங்க கொள்ளையர்களை கண்டுபிடிக்க சொல்லி. இன்னைக்கு வரைக்கும் அதற்கான தீர்வு கிடைக்கல. இப்போ சிவகங்கை காளையார்கோவில் பக்கத்துல இந்த 5 பேருடைய கொடூரமான முறை தாக்கிட்டு கிட்டத்தட்ட 30 பவுன் நகைக்கு மேல எடுத்து போயிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த கொள்ளையர்கள் கண்டுபிடிக்கப்படல. நேற்றைக்கு முன்தினம் காளையார்கோவில் சாலையில் அந்த பொதுமக்களும் உறவினர்களும் மிகப்பெரிய மறியலில் ஈடுபட்டாங்க. இப்ப நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பா இருக்கு, தமிழ்நாடே அமைதி பூங்காவா இருக்கு, தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலமா இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசினாரு. சிவகங்கையில மட்டும் இந்த ஓர் ஆண்டுக்குள்ள கிட்டத்தட்ட 10க்கும் மேற்க சிவகங்கை காளையார்கோவில் பக்கத்துல, அது பருத்தி கண்மாய் பகுதியா இருக்கலாம், கொல்லங்குடி பகுதியா இருக்கலாம், இப்போ முக்கூடியா இருக்கலாம், கல்லுக்குழியா இருக்கலாம், இப்படி பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக கிராமத்தில் வாழக்கூடிய மக்களை குறிவைத்து தொடர்ச்சியாக கொள்ளை நடக்குது. இந்த கொள்ளைக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தோம்னா இந்த கொள்ளையர்கள் குறிவைக்கிறது அந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் வேலை செய்யறாங்களா, அந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்களா, அந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் ராணுவத்தில் இருக்காங்களா, யாரு ஊர்ல இல்லையோ, இப்ப அந்த வீட்டில் ஒரு இளைஞ ஒரு இளவட்டம் இவன் ஊர்ல இல்லையோ அந்த வீடு தான் குறிவைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்குடைய பின்னணி பூரா பார்க்கும்பொழுது ஒருத்தர் தனியார் வங்கியில் வேலை செய்யறாரு, இன்னொருத்தர் வெளிநாட்டில் வேலை செய்யறாரு, இன்னொருத்தர் ராணுவத்தில் வேலை செய்யறாரு, இன்னொரு ஊர்ல இருக்காரு. அப்போ தனியாக இருக்கக்கூடிய வயதானவங்களோடு இருக்கக்கூடிய குடும்பத்தை குறிவைத்து இந்த கொள்ளைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது காவல்துறைக்கு கண்டிப்பா தெரியும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு 80 பவுன் நகையை கொள்ளையடிச்சாங்கன்னு, இரட்டை கொலை செஞ்சு ராணுவருடைய மனைவியை. இது வந்து 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்காக தற்செயலாக வாகனத்தை மறிக்கிறாங்க. வாகனத்தை மறிக்கும் போது ஒரு கும்பல் மாட்டுது. விசாரிச்சு பார்க்கும் பொழுது அவங்க பணம் வச்சிருக்காங்க, ஒத்துக்கிறாங்க. யாரான்னு விசாரிக்கும் போது ஒருத்தன் வந்து பட்டுக்கோட்டைக்காரன், ஒருத்தன் தூத்துக்குடிக்காரன், ஒருத்தன் காளையர்கள்காரன், பல பேர் சேர்ந்து இந்த கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க. இது வடநாட்டு கும்பல் அப்படின்னு சந்தேகிக்கும் பொழுது இது தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு கும்பலே இந்த கொள்ளையில ஈடுபட்டிருக்குது. அப்போ பவாரியா கும்பல் தான் இதை பண்ணிருக்குமா அப்படிங்கிற சந்தேகமும் இப்பொழுது இல்லாமல் போகிறது. ஏன்னா வடநாட்டை சார்ந்த கும்பல்கள் tamil nadu முழுக்க பல கொள்ளை சம்பவங்கள்ல இந்த ஓராண்டு முன்னாடி ஈடுபட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களே இந்த வடநாட்டு கும்பல்களை போல அடிச்சு கொள்ற மாதிரியான கொலைகளை செய்துட்டு கொள்றாங்க. இப்போ ஒரு கொலை செய்ய போகும்போது அவங்களை கட்டி போடலாம், ஒரு சாதாரணமாக தட்டி தட்டி விடலாம், இல்லை கத்தி முனையில் துப்பாக்கி முனையில் திருடி வரலாம். அப்படி திருடி வரும்பொழுது இவங்க உருவத்தை பார்க்க வாய்ப்பு இருக்கு. எப்படி யாராவது ஒருத்தர் உருவத்தை பார்த்துருவாரு. அப்படி உருவத்தை பார்த்துட்டு சாட்சி சொல்லிட்டா உடனடியே நிற்கும். ஒரு சாட்சி சொல்லும்போது நீதிமன்றத்தில் உடனே நின்றும், அது தண்டனையாக போக வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம தெரிஞ்சா இவங்களுக்கு தெரியக்கூடாது. இன்னொன்று தெரியக்கூடாதுன்னு இவங்க அடிக்கலாம், கொலை செய்யலாம். இன்னொரு பக்கம் தெரிந்த நபர்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. தெரிந்த நபர்களாக இருந்தா இவன் உயிர் பார்த்துட்டான், கண்டிப்பா பார்த்துட்டா இவன் தானே கண்டுபிடிச்சு கொடுத்து காட்டி கொடுத்துருவான், அப்ப அவனை கொன்றுவான். அப்ப அந்த பகுதியை சார்ந்தவர்கள் தான் இந்த காளையார் கோயிலை தொடர்ச்சியாக கொள்ளையடிக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு வருகிறது. ஏற்கனவே ஸ்னேகாவையும் ராஜேஸ்வரிங்கிற இரண்டு நபரையும் கொலை செய்தவர்கள் காளையார் கோயிலை சேர்ந்த நபரும் அதில் இருக்காரு. அப்போ இது வடநாட்டு கும்பல் என்று பொத்தாமதுவாக சொல்லிவிட முடியாது. ஆனாலும் வடநாட்டு கும்பலாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு 2023 தொழில்நுட்பம் உச்சத்தில் இருக்கு. காவல்துறை தன்னுடைய சட்டையில சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்ட, நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்ட கருவிகள் வைக்கிற காலம் வந்துருச்சு. கோவையில கோவை மாநகர ஆணையர் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் IPS அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 காவலர்களுக்கு சட்டையில இயங்கக்கூடிய கண்காணிப்பு கருவிகளை, கேமராக்கள் பொருத்திய கருவிகளை வந்து பொருத்துறாரு. இது உண்மையிலே பாராட்டுக்குரியது. இதை நாம் தமிழர் கட்சி 2016 தேர்தல் அறிக்கையில செயல்பாட்டு வரல சொன்னாங்க. நான் தமிழ்நாடு முழுக்க எல்லா காவலர்களின் சட்டையிலையும் நாங்கள் கேமராக்கள் பொருத்துவோம், ஒரு 300 அடி 500 அடிக்கு ஒரு இடத்துல முழுக்க முழுக்க கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதை இந்த தமிழ்நாடு அரசு, அது அதிமுக அரசா இருக்கட்டும் திமுக அரசா இருக்கட்டும், இந்த 5 ஆண்டுகள்ல சாத்தியப்படுத்தியிருந்தா, நீங்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கவரேஜ் வச்சா கூட போதும். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கவரேஜ், இல்லை ஒரு 500 அடிக்கு ஒரு கவரேஜ் ஒரு சிசிடிவி பொருத்தி இருந்தாலே இந்த கொள்ளைகளை தடுக்க முடியும், தவிர்க்க முடியும். சிசிடிவி ஒரு இடத்துல இருக்குன்னா அவன் வரமாட்டான். ஏன்னா எல்லா சிசிடிவியும் ஆஃப் பண்ண முடியாது. ஒரு தனியார் வீட்டில் இயங்கக்கூடிய சிசிடிவியை உடச்சி ஹார்ட் டிஸ்க் எடுத்துட்டு போகலாம். ஆனால் ஊர் முழுக்க ஒரு பஞ்சாயத்து சார்பாக, ஒரு பேரூராட்சி சார்பாக, ஒரு மாநகராட்சி நகராட்சி சார்பாக இருக்கக்கூடிய சிசிடிவி கருவிகளை வந்து அவ்வளவு எளிதாக உடைத்துற முடியாது, எடுத்துட்டு போக முடியாது. அப்போ அதுல கண்டிப்பா மாட்டுவான். அப்படி கொள்ளடிக்க வந்தாலும் கூட உடனடியாக கைது செய்ய முடியும், அவங்களை சிறைப்படுத்த முடியும், கொள்ளைகளை தடுக்க முடியும். இவ்வளவு நவீன தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு கூட காளையார் கோயில் பகுதியில் வாழ முடியாத அளவுக்கான கொலை கொள்ளை சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது. இந்த தமிழ்நாடு அரசு அதை வேடிக்கை பார்க்கிறதா என்கிற கேள்வி நமக்கு பிறக்குது. தீரன் அதிகாரம் ஒன்று படத்துல வந்து வடநாட்டு கும்பல் வருவாங்க, லாரியில நிற்பாங்க, லாரியில் நிப்பாட்டி திடீர்னு நைட்டு வந்து டமடமன்னு தட்டுவாங்க. தட்டி கதவை திறந்த உடனே அப்படி கண்ணு மூணு தெரியாம கம்பிகளை வச்சு தாக்கிட்டு அந்த அவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு தான் போவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற நாய் பூனையில இருந்து எதுவுமே மாட்டோம்னு கொன்னுட்டு மிளகா பொடியை தூவிட்டு ஒட்டுமொத்தமா பொருட்களை எடுத்துட்டு போவாங்க. இது ஒரு பெரிய கேங்கா வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் அதே பவரியா கும்பல் இப்போதும் தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் ஒரு பெரிய கொள்ளைகளை ஈடுபட்டுச்சு. அவங்களை கண்டுபிடிக்க முடியாது. அவங்களை கண்டுபிடிக்க போனாலும் அந்த காவல்துறை திருப்பி வர முடியாது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய திருட்டு வழக்குகள்ல 90 விழுக்காடு வடநாட்டு கும்பல் கிடையாது, தமிழ்நாட்டை சார்ந்த திருடர்கள் தான், கொள்ளையர்கள் தான் நிகழ்த்துறாங்க. ஏன்னா இந்த திருட்டுடைய பின்னணி எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு புள்ளியில போய் இணையுது. ஆட்கள் இல்லாத வீட்டில், கேட்க நாதியற்ற இடங்கள்ல போய் திருடுறாங்க. இது தமிழ்நாடு காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வித்திட போகிறது. ஒரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா திறந்து விடப்பட்டிருக்கு. நீங்க சின்ன சின்ன ஒரு 100 கிராம் வச்சிருக்கவன், 200 கிராம் வச்சிருக்கவன், 1 கிலோ வச்சிருக்கவன் பிடிச்சி சிறையில போடுறாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா சாக்லேட்டு, தமிழ்நாடு முழுக்க கஞ்சா ஆயில், தமிழ்நாடு எல்லா பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாடு முழுக்க கல்லூரிகள், எல்லா கல்லூரி வாசல்லையும் கஞ்சா விற்கப்படுது. இப்போ உயர்ந்த ரக கஞ்சாக்கள், அந்த உயர்ந்த ரக போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இந்த LSD stamp, snake byte, எதோ போதைகள் சென்னையெல்லாம் ஒரு ஒட்டுமொத்தமான கஞ்சாவுடைய போதையுடைய ஹப் போல மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி முக்கியமான தமிழ்நாட்டுடைய மிக மிக முக்கியமான அரசியல்வாதியுடைய ஒரு மகன் இருக்காரு. அவர்தான் இந்த கஞ்சாவுக்கான ஹெட்டாக செயல்படுறாரு. யார் கஞ்சா வித்தாலும் அவருக்கு பணம் போது என்கிற ரேஞ்சுக்கு சொல்றாங்க. அதனால இந்த கொள்ளை, இந்த கொலை, இந்த சம்பவத்துக்கு பின்னால கஞ்சாவும் இருக்கு. ஏன்னா இந்த கொள்ளை கூட்ட தலைவர்கள் வந்து நேரடியாக ஆள் திருடுவது கிடையாது. அவன் யாரை வச்சு திருடுறான்னா கஞ்சாவுக்கு அடிமையான நபர்கள், கஞ்சா போதைக்கு அடிமையான இளைஞர்களை ஒரு கூட்டமா வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான்னா ஜெயிலுக்குள்ள போவாங்க. ஜெயிலுக்குள்ள போகும்போது எவன்லாம் போதைக்கு அடிமையாகி உள்ள வந்திருக்கான், அப்போ ஜெயிலுக்குள்ள அவன் ஒரு கேங்கா ஃபார்ம் பண்றான். நீங்க போதை தானே உனக்கு வேணும், வெளியே வா, உன்னைய பெயில் எடுத்து விடுறேன், இந்த வழக்கில் வந்து தப்பிச்சு விடுறேன், உன்னைய வந்து காப்பாற்றி விடுறேன், நீ வெளியே வந்து நான் சொன்னதை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவன் இந்த போதைக்கு அடிமையான இளைஞர்களை பூரா சேர்த்துக்கிட்டு ஒரு கேங்கா உருவாக்கி அவன் படித்தவனா இருப்பான், இன்ஜினியரா இருப்பான், ஒரு ஆடிட்டரா இருப்பான். ஆனா ஏதோ ஒரு வகையில போதைக்கு அடிமையா இருப்பான். அவனை தேர்ந்தெடுத்து அவனை திருட்டுக்கு அனுப்புவது. அவன் திருட போனான்னு தெரியவே தெரியாது. இவன் திருடுவானா, இவன் திருட்டு பயலான்னு காவல்துறை லிஸ்ட்லேயே இருக்க மாட்டான். ஆனா அவன் போதைக்கு அடிமையான இளைஞனா பார்க்க டிப்டாப்பா இருப்பான், நீட்டா இருப்பான், நல்ல திமுக கரமா இருப்பான், வெள்ளை வெடி சூப்பரா இருப்பான், திமுக கவுன்சிலர் மாதிரி இருப்பாங்க. ஆனா தெரியாது, வெளியே தெரியாது. அவன் ஒன்னா நம்பர் திருட்டு பயலா இருந்திருப்பான், ஒன்னா நம்பர் கஞ்சா குடிக்க இருந்திருப்பான். அவனை வச்சுதான் இந்த கொள்ளை கூட்ட கும்பல் இந்த திருட்டு வேலைகளை செய்கிறது. இதுக்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் இருக்கு. இது சாதாரணமா ஒரு 30 பவுன் திருடுறது, 80 பவுன் திருடுறது இல்ல. ஒரே நேரத்தில் tamil nadu முழுக்க பல நூறு பவுன் நகை திருடுறான். திருடி அதை வச்சு பெரிய தொழில் நடந்து கொண்டிருக்குது. இந்த நெட்வொர்க்கை உடைக்காது இவர்களை மொத்தமாக அழிக்கணும்னா நீங்க கஞ்சாவை ஒழிக்கணும். எல்லா குற்ற சம்பவத்துக்கு பின்னாடி நீங்க ஆராய்ச்சி பண்ணி போனீங்கன்னா அங்க போதை தான் இருக்கும். கொலையோ கொள்ளையோ இல்ல பாலியல் துன்புறுத்தலோ எது நடந்தாலும் அங்க ஒரு போதை. போதை இல்லாம இது நடப்பதில்லை. போதையை ஒழிக்காது இந்த கொலையை கொள்ளையை தடுக்க முடியாது. நான் அதான் முதல்ல இருந்து சொல்லுது, நாங்குநேரி பள்ளிக்கூட மாணவனுடைய கொலை வழக்குல நிச்சயமாக கஞ்சா இருந்தது. தாமிரபரணி ஆற்றில் குளிக்க வந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த 4 பேரை ஒருத்தர் சிறுநீர் வச்சு அடிச்சு சிறுநீரை கழிச்சு ஊத்தி அடிச்சு விரட்டுறான். அவன் கஞ்சா போதையில இருந்தான். அப்ப இந்த போதை தான் அவனை வந்து மிருகமா மாத்துது. அப்ப இந்த போதையை ஒழிக்காது தமிழ்நாட்டை இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து, இந்த கொலை கொள்ளை பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற முடியாது. ஆனா அந்த போதையை ஒழிப்பதற்கு tamil nadu அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்தா என்றால் சத்தியமா இல்லை. கஞ்சா வேட்டை 1.0, 2.0, 3.0 என்று பெயர் வைத்து சைலேந்திர பாபு ஒரு பக்கம் பண்ணாரு. இப்ப அவர் சைக்கிளை ஓட்டே மொத்தமா போயிட்டாரு. இப்ப இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் இந்த கஞ்சாவை ஒழிப்பிற்கான நடவடிக்கையில இறங்கிக்கானா அப்படின்னு பார்த்தா சத்தியமா இல்லை. முதலமைச்சருக்கு யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் எதிர்த்து பேசினா, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து பேசினா அவங்க மேல வழக்கு போடுறதுல குறியா இருக்கக்கூடிய காவல்துறை இந்த கஞ்சாவை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து ஒழிப்பதற்கு, இந்த கொள்ளையர்களை ஒழிப்பதற்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியல.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.